எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
Chennai metro rail திட்டத்தில் இரண்டாவது கட்டத்தில் கலங்கரை விளக்கம் முதல் மீனாட்சி கல்லூரி வரை உள்ள பாதையில் முதல் சோதனை ஓட்டத்தை தொடங்கியிருக்காங்க. சுமார் 8 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த புதிய வழித்தடம் நகரின் இதய பகுதியை இணைக்கும் ஒரு முக்கியமான மைல்கல். இது பயண நேரத்தை குறைத்து போக்குவரத்து நெரிசலையும் குறைக்குது. இது வெறும் ரயில் பாதை மட்டும் கிடையாது, சென்னை ஒரு நவீன சர்வதேச நகரமாக உருவெடுக்குது அப்படிங்கிறதோட அடையாளம். இணைய உலகத்தில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகுது. இலான் மஸ்கோட ஸ்டார்லிங் நிறுவனத்திற்கு இந்திய அரசு அளித்துள்ள உரிமம் சென்னையில் உள்ள ஐடி துறைக்கும் புதிய தொழில் முனைவோருக்கும் ஒரு பெரிய வாய்ப்பை வழங்க போகுது. இந்த உரிமம் கிராமப்புறங்களில் கூட அதிவேக இன்டர்நெட்டை சாத்தியமாக்க போகுது. இந்த நடவடிக்கை நம் மாநிலத்தின் டிஜிட்டல் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும். இந்த செயற்கைக்கோள் அடிப்படையிலான இன்டர்நெட் புதிய வணிக மாதிரிகளுக்கு வழிவகுக்கும். இது சென்னையை ஒரு உலகளாவிய தொழில்நுட்ப மையமாக மாற்றுறதற்கான ஒரு முக்கியமான படி. சிறிய நிறுவனங்கள் பெரிய அளவில் வளர்றதுக்கு ஒரு உந்துதல் தேவை. சென்னையின் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறைக்கு அப்படி ஒரு ஊக்கத்தை அரசு வழங்கியிருக்குது. ஆகஸ்ட் 24 அன்று முதல்வர் M.K. Stalin தொழில்நுட்ப மேம்பாடுகளுக்காக 50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காரு. இந்த நிதி உள்ளூர் வணிகங்களின் உற்பத்தி திறனை அதிகரித்து உலக அளவில் போட்டி போட உதவுது. இந்த முதலீடு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு புதிய உந்துதலை கொடுக்கும். இந்தியா எப்பவுமே செஸ் விளையாட்டுல முன்னணியில தான் இருக்குது. சென்னையை சேர்ந்த 12 வயது செஸ் மேதை ஆரவ் மேனன் 15 வயதுக்கு உட்பட்டோருக்கான தேசிய சாம்பியன்ஷிப் போட்டியை வென்றிருக்காரு. அவரது வெற்றி தமிழ்நாடு செஸ்ல ஒரு முக்கியமான ஆற்றல் மையம் அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்குது. ஆரவின் இந்த சாதனை மாநிலம் முழுவதும் உள்ள இளம் செஸ் வீரர்களுக்கு ஒரு உத்வேகமாக அமைந்துள்ளது. நம்ம வாழ்க்கையில உண்மையான ஹீரோக்கள் அன்றாட வாழ்க்கையில இருக்கதான் செய்றாங்க. ஒரு நதியை கடந்து சென்று குழந்தைகளுக்கு தடுப்பூசி வழங்கிய சென்னையை சேர்ந்த சுகாதார பணியாளர் கமலாதேவியின் வீடியோ சமூக ஊடகங்கள்ல வைரலாகி இருக்குது. இந்த செயல் சுகாதார பணியாளர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் சமூகத்திற்கு சேவை செய்வதற்கான மன உறுதிக்கு ஒரு சான்று. இந்த சம்பவம் சுகாதாரத்துறையில் உள்ள பணியாளர்களின் தியாகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது.
வாகன உலகில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்குது ஹுண்டாய் நிறுவனம். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் எரிபொருள் செல் எஸ்யூவி டக்ஸான் FCEV அப்படிங்கிற காரை ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள தன்னுடைய ஆலையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த கார் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கு இந்திய ஆட்டோமொபைல் துறையின் உறுதிப்பாட்டை காட்டுது. இது எதிர்கால போக்குவரத்து தீர்வுகளுக்கு ஒரு புதிய தொடக்கமா இருக்க போகுது. இந்தியாவில் ஒரு புதிய கல்வி புரட்சியை VIT சென்னை கல்வி நிறுவனமும் தொடங்கியிருக்குது. முதல் முறையா குவாண்டம் கம்ப்யூட்டிங் அந்த துறையில பிடெக் படிப்பை அறிமுகப்படுத்தியிருக்குது. இந்த படிப்பு மூலம் அதிநவீன தொழில்நுட்பத்துறையில் மாணவர்களுக்கு இது ஒரு நிபுணத்துவத்தை கொடுக்க போகுது. இந்த முயற்சி இந்தியாவை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் ஒரு முன்னணி நாடாக மாற்றுவதற்கு உதவும். எதிர்கால தொழில்நுட்பம் தான் நம்ம நகரின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குது. சென்னை மாநகராட்சி வடிகால்களை சுத்தம் செய்ய செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபாட்டிக் கிராலர்களை அறிமுகப்படுத்தியிருக்குது. இந்த தொழில்நுட்பம் மூலம் மனிதர்கள் அபாயமான வேலைகளில் ஈடுபடுறது குறைய போகுது. ஆகஸ்ட் 24 அன்று சென்னை காவல்துறை அருங்காட்சியகம் மெட்ராஸ் டே கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஒரு பாரம்பரிய நடைபயணத்தை ஏற்பாடு செஞ்சுச்சு. இந்த நிகழ்வு நகரத்தின் வளமான வரலாறு மற்றும் கலாச்சார பாரம்பரியம் குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. தெற்கு ரயில்வேயோட சென்னை பிரிவு கடந்த நிதியாண்டில் 4600 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை படைச்சிருக்குது. இது ரயில்வேயின் பொருளாதார திறன் மற்றும் செயல்பாட்டோட வெற்றியை பிரதிபலிக்குது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பெண்களுக்கு ஒரு நிதி சுதந்திரத்தை கொடுத்திருக்குது. இந்த திட்டம் வீட்டு வேலைகளுக்கு நிதி உதவி வழங்கி அதன் மதிப்பை அங்கீகரித்திருக்குது. இது பெண்களின் சமூக தகுதியை உயர்த்தி குடும்பங்களின் பொருளாதார நிலைத்தன்மைக்கு உதவி இருக்குது. சேலம் நகரம் ஒரு புதிய அடையாளத்தை நோக்கி நகருது. ஒரு புதிய ஜவுளி பூங்கா 100 கோடி மதிப்பில் அமைக்கப்பட இருக்குது. இந்த திட்டம் ஜவுளி தொழிலின் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய உந்துதலை அளிக்க போகுது. இதுல 2000 பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கறாங்க. ஒரு புதிய விமான நிலையம் அமைப்பதற்கான இடத்தை ஓசூரில் தமிழக அரசு அடையாளம் கண்டிருக்குது. பெங்களூருக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தொழில்நுட்பம் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு இது அதிகமாக உதவும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். மதுரை உயர்நீதிமன்ற கிளை வாடகை தாய்மை, அதாவது சரகசி குறித்த விழிப்புணர்வு கையேட்டை வெளியிடுவதற்கு உத்தரவிட்டிருக்குது. இது இனப்பெருக்க சுகாதாரம், ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் மற்றும் உரிமைகள் குறித்த முக்கியமான தகவல்களை வழங்கும்.
மதமும் சுற்றுச்சூழலும் இணைகிற ஒரு தருணம். மதுரையில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த விநாயகர் சிலைகள் தயாரிப்பு மற்றும் விற்பனை பெரும் வரவேற்பு பெற்றிருக்குது. இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பாரம்பரியத்தை கொண்டாடும் ஒரு நேர்மறையான போக்கா இருக்குது. ஏற்கனவே பயன்படுத்திய ஆடைகளுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கொடுக்கிற வகையில் பொள்ளாச்சியில் அன்பின் ஆடை அப்படிங்கிற பேரில் ஒரு NGO பயன்படுத்திய ஆடைகளுக்கான கடை ஒன்று தொடங்கியிருக்காங்க. இந்த முயற்சி ஏழை மக்களுக்கு ஆடைகளை வழங்கி சமூகத்தில் ஒரு சுற்றுச்சூழல் நட்பு பழக்கத்தை ஊக்குவிக்குது. திருச்சியில் உள்ள கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் 50 லட்சத்துக்கும் அதிகமான பயணிகளை ஜூலை 16 ஆரம்பிச்ச நாளிலிருந்து கையாண்டிருக்குது. இது சராசரியா ஒரு நாளைக்கு 1,30,000 பயணிகளை கையாளுது. இந்திய விண்வெளியில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியிருக்குது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ISRO Gaganyaan 1 அப்படிங்கிற ஆளில்லா சோதனை விமானத்தை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியுள்ளது. இது இந்தியாவில் முதல் மனித விண்வெளி பயணத்தின் ஒரு முக்கியமான மைல்கல்லாக பார்க்கப்படுது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு நல்ல செய்தி. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP முதல் காலாண்டுல 7.2% வளர்ச்சி கண்டிருக்குது. இந்த வளர்ச்சி நாட்டின் பொருளாதார மீட்சி மற்றும் ஸ்திரத்தன்மையை காட்டுது. வாக்காளர் பட்டியலை திருத்துவதற்கு ஆதார் அட்டையை ஒரு ஆவணமாக பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்குது. இந்த முடிவு வாக்காளர் பதிவின் வெளிப்படைத்தன்மை மற்றும் துல்லியத்தை அதிகரிக்கும். கேரள மாநிலம் 100% டிஜிட்டல் லிட்ரஸி அப்படிங்கிற சாதனையை புரிஞ்சிருக்குது. கணினி பற்றி அதிகம் தெரியாத 21.87 லட்சம் மக்களுக்கு பயிற்சி அளித்து அது 100% டிஜிட்டல் லிட்ரஸி மாநிலமாக ஆயிருக்குது. இது டிஜிட்டல் சேவைகளை அணுகுவதற்கு பொருளாதார வாய்ப்புகளை அதிகரிக்கிறதுக்கு உதவுது. விளையாட்டுத்துறையில் தமிழகத்திற்கு மற்றும் ஒரு சாதனை. தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய துப்பாக்கி சுடும் வீராங்கனை இளவேனில் வாலறிவன் ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறார். சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் எல்லா தெருநாய்களும் குடியிருப்பு பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிச்சிருந்து, இப்போ அதை மாற்றி தெருநாய்களை கருத்தடை மற்றும் தடுப்பூசி போட்டு அதே இடங்களில் விடுவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உத்தரவிட்டிருக்குது. பங்குச்சந்தை முதலீடுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது எதிர்மறை விளைவு வருதுன்னா அந்த பங்குகள்லேருந்து வெளியே வர்றது புத்திசாலித்தனம். ஆன்லைன் கேம் தடை பண்றதுக்கு பாராளுமன்றத்தில் சட்டம் வரதை தெரிஞ்சுக்கிட்டு ரேகா ஜுன்ஜுன்வாலா அப்படிங்கிற முதலீட்டாளர் நசாரா டெக் அப்படிங்கிற ஆன்லைன் கம்பெனிலேருந்து வெளியே வந்ததுனால 335 கோடி ரூபா சேவ் பண்ணியிருக்காரு.
சர்வதேச செஸ் போட்டிகளில் ஜாம்பவான்களாக இருக்கிற விஸ்வநாதன் ஆனந்த் மற்றும் கேரி காஸ்பரோவ் சென்னையில் அக்டோபர் மாதத்தில் நடக்க இருக்கிற செஸ் 960 அப்படிங்கிற போட்டியில் கலந்துக்க இருக்கிறாங்க. கால்பந்து உலகில் ஒரு சகாப்தம் முடிவுக்கு வருது. உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸி 2026 உலக கோப்பைக்கு பிறகு சர்வதேச கால்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சிருக்காரு. முழுமையான ஞாபக மறதியை கொடுக்கக்கூடிய அல்சைமர் நோய் மனித குலத்துக்கே ஒரு மிகப்பெரிய சவால் தான். MIT விஞ்ஞானிகள் ஒரு நபருக்கு அல்சைமர் நோய் வருவதற்கான அபாயத்தை 10 ஆண்டுகளுக்கு முன்பே 95% துல்லியத்துடன் கணிக்க உதவும் ஒரு செயற்கை நுண்ணறிவு மாதிரி AI model அதை உருவாக்கியிருக்காங்க. ஷிப்கிலா அப்படிங்கிற பாதை மூலமாக தான் இந்தியாவும் சீனாவும் காலங்காலமாக வர்த்தகம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. 1962ஆம் வருடம் நடந்த இந்திய சீனா போருக்கு பின் இந்த பாதை மூடிட்டாங்க. இமயமலையில் உள்ள இந்த பாதையை கொள்கை அளவில் மறுபடியும் திறக்கிறதுக்கு இந்திய மற்றும் சீன அரசாங்கங்கள் ஒத்துக்கொண்டுள்ளன. இதன் மூலம் மறுபடியும் இரு நாடுகளுக்கு இடையான வர்த்தகம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. ஜப்பான்ல நடந்த எக்ஸ்போ 2025 அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஐநா பொதுச் செயலாளர் குட்டரஸ் மனித குலம் ஒற்றுமையா இருக்கும்போது மட்டும்தான் வலிமையானது அப்படிங்கிறத பேசியிருக்காரு.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.